நம்மை பற்றி கவலைப்படுவோம், நம்மை பற்றி யோசிப்போம். குறிப்பாக ஃபித்னாவுடைய காலம் இது. ஃபித்னாக்கள் நாளாந்தம் வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றன. நம்முடைய வீட்டுக்குள்ளும் ஃபித்னா, பக்கத்து வீட்டிலும் ஃபித்னா, நம்முடைய தெருவிலும் ஃபித்னா, நம்முடைய ஊரிலும் ஃபித்னா, நம்முடைய மாகாணத்திலும் ஃபித்னா, நம்முடைய நாட்டிலும் ஃபித்னா, உலகம் முழுக்க ஃபித்னா வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. வெளிப்படும். மறுமை நாள் நெருங்க நெருங்க ஃபித்னாக்கள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் முன்னறிவிப்பு செய்து விட்டார்கள், தவ்ஹருல் ஃபித்ன், ஃபித்னாக்கள் வெளிப்படும், ஃபித்னாக்கள் வந்து கொண்டே இருக்கும், யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. ஆனால் ஃபித்னாக்கள் வெளிப்படும் போது நமக்கென்று ஒரு நிலைப்பாடு இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சஹாபாக்களிடம் அல்லாஹ்வுடைய தூதர் மறுமை நெருங்கும் போது ஃபித்னாக்கள் வரும் என்று சொல்கிற நேரத்தில் சஹாபாக்கள் கேட்கிறார்கள், நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறீர்கள்? ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அம்சிக் அலைக லிசானக், உன்னுடைய நாவை நீ பிடித்து பாதுகாத்துக்கொள். ஃபித்னாவுடைய காலத்தில் உன்னுடைய நாவை கொண்டு போடாத, நீ மாட்டிக்கொள்வாய், உனக்கு புரியல, ஷைத்தான் உன்னை அப்படியே அழைத்து செல்வான், இன்ட்ரெஸ்டாக இருக்கும், பீச்சிலே போய் உட்காருவாய், கடை தெருவிலே உட்காருவாய், நண்பர்களோடு உட்காருவாய், பேசிக்கொண்டே இருப்பாய். உனக்கு அந்த நேரத்தில் புரியாது, உன்னுடைய பக்கத்தில் இருந்து ஒருவர் எழுதி கொண்டே இருக்கிறார் என்பது உனக்கு புரியாது. கடைசியிலே நீ நஷ்டமடைந்து விடுவாய். எனவே உன்னுடைய நாவை பாதுகாத்துக்கொள். உன்னுடைய நாவை பாதுகாத்தால் இன்றைக்கு மிம்பாபி அவுலா உன்னுடைய விரல்களை, உன்னுடைய கைகளை, உன்னுடைய பேனாவை பாதுகாத்துக்கொள். இரண்டாவதாக, வபுகி அலா ஹதிஅத்திக், உன்னுடைய தவறுகளுக்காக நீ அழு. ஃபித்னா வரும்போது மனிதன் தன்னை மறந்து விடுவான். அவனுக்கு அடுத்தவர்களுடைய பிரச்சனை தான் தெரியும், அடுத்தவர்களை பற்றித்தான் அவன் கூடுதலாக யோசிக்க ஆரம்பிப்பான். அந்த நேரத்தில் நீ ஃபித்னாவிலிருந்து உன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் உன்னுடைய தவறுகளை நீ மீட்டிப்பார். நீ செய்த அநியாயங்களை உன்னுடைய கண் முன்னால் நீ வந்து கொண்டு வந்து குவித்தால் நீ மயங்கி விழுந்து விடுவாய். நீ செய்திருக்கிற அநியாயங்கள், நீ செய்திருக்கிற பாவங்கள், நீ விட்ட தொழுகைகள், நீ இதுவரை கொடுக்காமல் இருந்த ஜக்காத்துகள், நீ அநியாயமாக சாப்பிட்ட சொத்துக்கள், நீ அடுத்தவர்களுக்கு இழைத்த அநீதிகள் எல்லாவற்றையும் உன்னுடைய கண் முன்னால் நீ ஒவ்வொன்றாக அடுக்கி கொண்டு வந்து நீயே நிமிர்ந்து பார்த்தால் நீ மயங்கிவிடக்கூடிய அளவுக்கு நீ அநியாயங்களையும் பாவங்களையும் செய்து குவித்திருப்பாய். அதை பார்த்து நீ அழு, மற்றவனை நீ தூக்காதே இந்த நேரத்திலே, ஃபித்னாவுடைய நேரத்தில். மூன்றாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், வல் யஸ்அக பைத்துக், பீச்சுக்கும் கடை தெருக்களுக்கும் மனிதர்கள் கூடுகிற இடங்களுக்கும் அதிகமாக போகாமல் உன்னுடைய வீட்டில் நீ இருந்து கொள். வெளியே போனா உன்னை அறியாமல் மாட்டுவாய். உள்ளம் என்பது அன்புள்ள சகோதரர்களே துருப்பிடிக்கக்கூடியது. ஒரு பாவம் செய்தால் ஒரு டொட், தௌபா செய்தோமாக இருந்தால் அழியும். தௌபா செய்யாமல் திரும்ப திரும்ப பாவம் செய்யும் போது உள்ளம் ஃபுல்லாக கருத்து விடும். அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிற செய்தி இது. உள்ளம் கருத்து விட்டால் லா தஅரிஃபு மஅரூஃபன் வலா துன்கிரு முன்கரா. அந்த உள்ளங்களுக்கு நல்லதும் புரியாது, கெட்டதும் புரியாது. அல்லாஹு அக்பர். உள்ளம் துருப்பிடித்து விட்டால் அந்த உள்ளத்திற்கு நல்லதும் புரியாது, கெட்டதும் புரியாது. இன்றைக்கு அப்படியான ஒரு நிலைக்குள் நாம் எல்லோரும் அகப்பட்டு விட்டோமா என்று பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தௌபாவின் வாசல் ஒரு அடியான் அவனுடைய உயிர் தொண்டைக்குழியை அடைகிற வரை திறந்திருக்கிறது. நாம் அவசரப்பட்டு யாருக்கும் தீர்ப்பு வழங்க வேண்டாம். நசிஹத் செய்யுங்கள். ஒரு சகோதரன் தவறு செய்கிறான் என்றால் அவனிடம் போய் சொல்லுங்கள், அது நம்முடைய கடமை. ஆனால் தீர்ப்பு வழங்காதீர்கள். அவன் நரகவாசி என்று முடிவெடுக்காதீர்கள். அவன் அயோக்கியன் என்று சீல் ஏனென்றால் அல்லாஹ் மௌத்தாகும் வரைக்கும் அவனை அழைத்துக் கொண்டே இருக்கிறான்.